பாவலர்களே, தமிழ் பற்றாளர்களே, இன்றும் நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? அலைபேசியை எடுத்து ஹலோ என்றால் நீங்களும் ஹலோ என்று சொல்கிறோம். இனியாவது ஹலோ என்று சொல்லாமல் வாழ்க தமிழ் என்று சொல்லுங்கள். இனிமேல் அலைபேசி எடுக்கின்ற பொழுது வாழ்க தமிழ் என்று சொல்லுங்கள். அதே போல் குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்ற ஐயா சொன்னாங்க, இங்க கூட நல்லா சொன்னாங்க, குட் மார்னிங் சார் என்று சொல்கிறோம்னு. சார் என்றால் அதற்கு விளக்கம் என்ன தெரியுமா? அந்த ஆங்கிலேயன் நமக்கு வைத்த இப்படி சொல் என்னை இப்படி சொல் என்று சொன்னான் அல்லவா, அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? Slave I remain, slave I remain, நான் இன்றும் உன்னுடைய அடிமையாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்வது என்று அந்த ஸ்லேவ் ஐ ரிமைன், அதை சேர்த்தால் சார். இதை சொல்லலாமா நம்ம? அதெல்லாம் சொல்ல வச்சா நம்மள, நாம நமக்குள்ள நாம யாரும் அடிமை இல்லை, இங்கு யாரும் அடிமை இல்லை. தமிழை வணங்குபவன் யாரிடமும் அடிபணிய வேண்டியதும் இல்லை. தமிழை கற்றவன் யாரிடமும் தமிழுக்காக அடிபணிய வேண்டுமே தவிர மற்றவர்களுக்காக அடிபணியக்கூடாது. அதனால் இனிமேல் ஐயா என்று அழையுங்கள், சார் என்று அழைக்காதீர்கள். இதை உங்கள் மனத்திலே நிறுத்துங்கள். நாம் தமிழ் ஒவ்வொன்றாக இப்படி சொல்ல சொல்ல தமிழ் வளர்ந்து கொண்டே இருக்கும். நமது வீட்டு பிள்ளைகளிடம் சொல்லுங்கள், இனிமேல் அலைபேசியில் வணக்கம் வாழ்க தமிழ் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுங்கள். அப்படி சொன்னால் அவர்களும் பழகிவிடுவார்கள். நாமும் சொல்ல சொல்ல தமிழ் நம்மை அறியாமலேயே தமிழை வளர்க்க முடியும். அதற்காகத்தான் சங்கங்கள் இருக்கின்றன. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இன்றைக்கு கோவிந்தராசனார் ஐயா அவர்கள் சிறப்பான முறையிலே எடுப்பான முறையிலே பேச்சரங்கத்தையும் இங்கே திருக்குறளையும் சொல்ல வைத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த கவியரங்கத்தினுடைய தலைப்பும் என் தேசம் என் மொழி என்று கொடுத்திருக்கிறார். என் தேசம், என் தேசத்தை விடக்கூடாது, என் மொழியையும் விடக்கூடாது. இரண்டும் இரண்டு கண்களாக இருக்க வேண்டும். இதில் எந்த கண்ணை நாம் குத்தினாலும் சேதம் நமக்குத்தான். அதனால்தான் என் தேசம் என் மொழி என்று அழகான ஒரு தலைப்பை இங்கே தந்திருக்கிறார். அவருக்கும் நம் நெஞ்சார்ந்த அந்த வாழ்த்துக்களை சொல்லி, இப்போது நான் இவ்வாறு நான் கவிதை சொல்லிக் கொண்டே இருந்தால் காலம் கடந்துவிடும். அதனால் என் கவிஞர் பெருமக்கள் இங்கே அழைக்க வேண்டும், அவர்களுடைய கவிதையை கேட்க வேண்டும், அந்த கவிதையினுடைய பொருளை உள்வாங்க வேண்டும் என்ற காரணத்தால் அவ்வப்போது இடையிடையே வருகின்றேன். கடைசியிலும் நிறைவு கவிதையை தருகின்றேன் என்று சொல்லி இப்பொழுது கவிஞர்களை அழைக்கின்றேன். நீங்க கவிதை பாடுறீங்களாமா? நீங்க கவிதை பாடுறீங்களா? உங்க பேர் என்ன? பிரியதர்ஷன். உங்க பேரு? இல்ல, இவங்க அம்மா பாடுறாங்க. ஆம். மணக்கின்ற மல்லிகையாய் தமிழை மணக்கத்தான் வைத்திடுவார் நம் தலைமை ஆசிரியர் கவிஞர் க. மல்லிகா அவர்களே, வாருங்கள். மணக்க மணக்க கவியை எங்களுக்கு தமிழை சுவைக்க சுவைக்க தாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
மண்ணை குளிர்விக்க மாமழை போதுமடி, விண்ணை அலங்கரிக்க விண்மீன்கள் போதுமடி, பூமியை அலங்கரிக்க பூக்கள் போதுமடி, இச்சபையை அலங்கரிக்க என் சங்கத்தமிழ் போதுமடி. சங்கத்தமிழால் உங்கள் அனைவரையும் சிறந்தாழ்ந்து வணங்குகின்றேன். என் தேசம் என் மொழி, தமிழர் என்பது எங்கள் பேரு, தரணியில் கண்டது வெற்றி 100. அமிழ்தம் எங்கள் மொழியே ஆகும், அறிவும் திறனும் எமக்குள் வாழும். தணிகை தொட்டு குமரி ஈற்றாய் தமிழர் எங்கள் உரிமையாகும். துணிவை வலிவை மனதில் கொண்டோர் தமிழர் என்றால் பெருமையாகும். சென்னல் விளையும் பசுமை பாரு, செல்வம் நிறையும் வளமை பாரு, தந்து சிறக்கும் கருணை பாரு, தங்கம் நிகராம் மனமும் பாரு. ஆடல் பாடல் ஆயிரம் உண்டு, ஆயக்கலைகள் யாவும் உண்டு, தேடல் தேடல் நாளும் உண்டு, தேடியே சேர்க்கும் ஆற்றல் உண்டு. ஆணும் பெண்ணும் சமத்துவம் கண்டு ஆலைகள் 100 செய்ததும் உண்டு. காணும் திசைகள் எட்டினில் இன்று கோடி பெருமை எமக்கே உண்டு. நீதி காத்து நெறியை காத்து நேர்மை கொண்ட வாழ்வும் உண்டு. சாதி கண்டும் சமயம் கண்டும் சாமரம் வீசா சான்றோர் உண்டு. செம்மொழி எம்மொழி, எம்மொழி செம்மொழி, சொல்லிட சொல்லிட செம்மை ஏறும். கம்பனும் கண்டது காவியம் தந்தது, கற்றிட கற்றிட இன்பம் ஊறும். எங்கள் நாடு எங்கள் நாடு எங்கள் செந்தமிழ் நாடு, பொங்கி பாயும் வெள்ளம் போலும் அன்பு கொண்டதம் நாடு. குமரி முனையே எங்கள் வீடு, கொழிக்கும் வளமை நிறைந்த நாடு. இமயம் எமக்கு மகுடம் ஆகும், இதயம் தனிலே அன்பே ஊறும். சேர சோழ பாண்டிய மன்னர் சேர்ந்தே ஆண்டு செழித்த நாடு. வீரம் தீரம் எங்களின் சொத்து, மூழ்கி தந்தோம் நாங்கள் முத்து. கற்பும் நெறியும் எங்கள் மூச்சு, கல்வி வளமே எங்கள் பேச்சு. பற்றும் பண்பும் எங்கள் வாழ்வு, பாரினில் எமக்கே இல்லை தாழ்வு. நன்றி.
நல்லா கை தட்டுங்க, அப்பதான் அவங்களுக்கு உற்சாகமா இருக்கும். எங்கும் எதிலும் தமிழினையே என்றும் இனிதாய் முழங்கிடவே தங்கத் தமிழா முத்தமிழை தரணி போற்ற நீங்கள் பாடிய விதம் அருமையம்மா. பொங்கும் வளமை செந்தமிழை போற்றி புகழ்ந்த ஆசானே, நீங்கள் தலைமை ஆசிரியர், அதனாலே ஆசானே என்று உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம் அம்மா. அடுத்து பெயர் படிவோம். இல்லை, அவங்க வாங்கிட்டாங்க, ஐயா வாங்கிட்டாங்க.
ஆம், பிரியதர்சனி வாங்கள், வாருங்கள், பிரியமான ஒரு கவிதையை தாருங்கள். அரசு கலைக்கல்லூரியிலே சேலம் உருக்காலை இருக்கின்ற இந்த சேலத்திலே பயில்கின்ற நீங்கள் இரும்பை உருக்கினால் எப்படி இருக்குமோ அதே போல சொற்களை உருக்கி சொற்றுவை கூட்டி பொருள் சுவை கூட்டி எங்களுக்கு தாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறோம் அம்மா.
வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சேலம் அரசு கலை கல்லூரியில் BA tamil பாடப்பிரிவில் பயின்று வருகிறேன். நான் இன்று என் தேசம் என் மொழி என்ற கவிதை வரிகளை சிலரை எடுத்துரைக்கிறேன். என் தேசம் என் சுவாசம், என் மொழி என் உயிரின் வழி. திரைக்கடலோடி திரவியம் தேடும் நம் வீட்டு பிள்ளைக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர். அக்கறை சீமையில் எக்கரையில் இருந்தாலும் அவருக்கு ஒரு தனி செல்வாக்கு. அது நான் ஒரு இந்தியன் எனும் அவர் சொல்வாக்கு. உலக நாடுகளின் சுரண்டல் பூமியானது உணவிலிருந்து உடைவரை அநியாயமானது. இங்கிலாந்துக்காரன் மட்டும் ஆண்டான் அன்று, எல்லா நாட்டுக்காரனும் ஆள்கின்றனர் இன்று. வீரம் விளைத்த பூமி இது, வீரம் நிறைந்த பூமி இது. தாய்மையை போற்றுவோம், தாய்நாட்டை காப்போம். விதை நெல்கள் காணாமல் போனது, விதைகள் அயல் நாட்டான் முடிவானது. இயற்கை விவசாயம் அழிந்துவிட்டது, செயற்கை உரங்கள் பெருகிவிட்டது. உலகமயம் என்ற பெயரில் வந்தன, உள்ளூர் தொழில்களுக்கு உழை வைத்தன. தாராளமாய் என்ற பெயரில் வந்தன, தாராள கொள்ளை அடிக்கின்றன. ஆயுத வியாபாரம் செய்து நம்மிடமிருந்து அள்ளி செல்கின்றன கோடிகளை சிலர். திறந்த வீட்டில் நாய்கள் நுழைந்த கதையாய் தேசத்தின் உள்ளே பன்னாட்டு கொள்ளையர்கள். நம் தமிழினம் போற்றுவோம். தத்துதி தாதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைது துத்தத்த தாதுதி தித்தித்து தித்தித்த தாதது தித்தித்த தெத்தோத்தோ தித்தித்த தாது. பாருங்களே தமிழின் தகர வரிசை கவிதையை. அடிகள் பல வாங்கினரே, அடிமைத்தனம் போக்கினரே. வதைப்பட்ட என் தந்தை வாழ்ந்ததெல்லாம் சிறைதனிலே. எரிமலையாய் எழுந்து விட்டேன் என் நாட்டை உயர்த்திடவே. என் சுவாசம் எல்லாமே என் தேச நலனுக்கே. இந்திய எனும் விளக்கை இதயத்திலே ஏற்றிவிட்டேன். அணைக்க நினைக்கும் அற்பர்களை அடியோடு நான் அழிப்பேன். பல முகங்கள் இருந்தாலும் நாம் பாரத தாய் பிள்ளைகளே. உடலில் உள்ள ரோமங்கள்லாம் உணர்ச்சியிலே எழுகிறதே என் தேசம் என்னும் போதே. தாய்மார்கள் பலர் இருக்க தாய்நாடும் ஒன்றல்லோ. தலை நிமிர்ந்து நான் சொல்வேன், தலைக்கணமும் எனக்குண்டு. சுட்டே போட்டாலும் சுமந்து காப்போம். இந்திய தேசத்தின் ஒரு பிடி மண்ணை கூட விட்டு தர மாட்டோம். சுட்டே போட்டாலும் சுமந்தே காப்போம். இந்திய தேசத்தின் ஒரு பிடி மண்ணை கூட விட்டு தர மாட்டோம். நேசத்தோடு நான் இருப்பேன் தேசம் என்று வந்துவிட்டால். நாட்டை பிரிக்க நினைப்பவரை நான் வெல்வேன் முன் வந்து.
இமயம் முதல் குமரி வரை உருவாகும் ஒரு அருமையான புதுபந்தம். அதில் மலரும் சொந்தங்கள் நிச்சயம் உச்சரிக்கும். வெந்தே போனாலும் வந்தே மாதிரம் என்று முழங்குவோம். வெந்தே போனாலும் வந்தே மாதிரம் என்று முழங்குவோம். தேடி தேடி கிடைக்காத பொன்னான தேசம் எங்கள் இந்திய தேசம். இங்கு அந்நிய சக்திகளுக்கு எங்கள் வாசம். சேற்றில் முளைக்கவில்லை எங்கள் சுதந்திரம், செங்குருதியில் முளைத்த சுதந்திரம். ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் தியாகிகளின் உயிரின் பயணம் வைத்து வாங்கிய சுதந்திரம். அறப்போரிலும் அகிம்சையிலும் கிடைத்த சுதந்திரம். வீரர்கள் தந்த சுதந்திரம், வீரங்கள் தாங்கும் சுதந்திரம். சாதி அது இந்திய சாதி, பாரதம் எங்களே சந்ததி. வந்தே போனாலும் வந்தே மாதரம் என்று முழங்குவோம். என் தேசம் என்னும் போதே ஏகப்பட்ட சந்தோஷம், சுவாசம் கூட சுகம்தானே சுதந்திர இந்தியாவே. அனைவருக்கும் நன்றி.
சிறப்புமா, சிறப்பு. வெந்தே போனால்.